வடகொரியாவில் விசித்திர தடை போட்ட kim jung un. வடகொரிய தலைவர் kim jung un நாட்டு மக்கள் மீது விசித்திரமான சட்டங்களை திணிப்பதில் பிரபலமானவர். அந்த வகையில் தற்பொழுது வடகொரியாவில் சிவப்பு உதட்டுச் சாயத்தை தடை செய்யும் நடவடிக்கை ஜனாதிபதி கிம் ஜாங் மேற்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகொரிய ஆட்சி சிவப்பு உதட்டுச் சாயம் மட்டுமல்ல, உலகளவில் பிரபலமான ஃபேஷனையும் தடை செய்ய சட்டங்களை இயற்றியதாக கூறப்படுகிறது. இந்த சட்டத்தை மீறும் பெண்கள் கடுமையான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறது. வடகொரியாவில் முதலில் இராணுவம் என்ற கருத்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அனைத்து வடகொரியர்களும் ஒருவருக்கொருவர் பிரித்தறிய முடியாத வகையில் வாழ வேண்டும். மேலும் கவர்ச்சியின் அடையாளமாக சிவப்பு உதட்டுச் சாயத்தை தடை செய்ய kim jung un நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. வடகொரியாவில் விசித்திர தடை போட்ட kim jung un. வடகொரிய தலைவர் kim jung un நாட்டு மக்கள் மீது விசித்திரமான சட்டங்களை திணிப்பதில் பிரபலமானவர். அந்த வகையில் தற்பொழுது வடகொரியாவில் சிவப்பு உதட்டுச் சாயத்தை தடை செய்யும் நடவடிக்கை ஜனாதிபதி கிம் ஜாங் மேற்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகொரிய ஆட்சி சிவப்பு உதட்டுச் சாயம் மட்டுமல்ல, உலகளவில் பிரபலமான ஃபேஷனையும் தடை செய்ய சட்டங்களை இயற்றியதாக கூறப்படுகிறது. இந்த சட்டத்தை மீறும் பெண்கள் கடுமையான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறது. வடகொரியாவில் முதலில் இராணுவம் என்ற கருத்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அனைத்து வடகொரியர்களும் ஒருவருக்கொருவர் பிரித்தறிய முடியாத வகையில் வாழ வேண்டும். மேலும் கவர்ச்சியின் அடையாளமாக சிவப்பு உதட்டுச் சாயத்தை தடை செய்ய kim jung un நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.